ரன்வீர் கபூர் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாங்க. ஆனால் கிழிஞ்சு தொங்குது, அங்கங்கே ஓட்ட ஓட்டையாக இருக்குது. என்னடா ட்ரெஸ் மாடல் அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு பின்னாடி எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இவர் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு, ஹூடி மற்றும் உள்ள போடுறோம் இல்லையா பனியன், இது எல்லாம் வச்சு தைச்சிருக்காங்க. என்னடா பிராண்ட் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரெக் லரன் அப்படிங்கிற ஒரு பிராண்டுங்க. இவங்களோட தனித்துவமே பார்த்தீங்கன்னா பழைய ட்ரெஸ்ஸை ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணுறதாங்க. அதுவும் இந்த விண்டேஜ் காலத்து மாதிரியான ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் மேக் பண்றாங்க. அதுவும் நீங்க கனவுல கூட நினைக்க முடியாத நிறைய ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் மாத்தி மாத்தி, அதாவது ஒட்டு வைக்கிறது தான் இவங்களோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த போட்டோல கூட எவ்வளவு ஒட்டு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ரீமாடிஃபிகேஷன், அதாவது மறுசீரமைக்கப்பட்ட ட்ரெஸ்ஸுகளை தான் இவங்க அதிக ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலான காட்டன் ஷர்ட் கூட டெனிம் கிளாத்தை ஜாயின் பண்றது, காட்டன் ஷர்ட் கூட ஹூடியை ஜாயின் பண்றது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான புது புது ரகங்களை கண்டுபிடிச்சு இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபேஷன் ட்ரெண்ட்ல வித்தியாசமான பொருட்களை தானே எல்லாருமே வாங்கி யூஸ் பண்றாங்க. பார்க்கறதுக்கு இது வித்தியாசமா இல்லைங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா? அதனால தான் இது இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு.